அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காலை வணக்கம். 30/4/2024 அன்று ஏற்காட்டிலிருந்து சேலம் நோக்கி வந்து கொண்டிருந்த பேருந்து 13வது கொண்டை ஊசி வளைவில் திரும்புகின்ற பொழுது சுமார் 60 அடி பள்ளத்தில் பேருந்து கவிழ்ந்து அதனால் அதில் பயணம் செய்த சுமார் 69 பேர் அடிபட்டிருக்கின்றார்கள். விபத்து நடந்த இடத்திலேயே 4 பேர் இறந்து விட்டார்கள். மீதமுள்ள 65 பேர் அரசு மோகன்குமார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு ஒருவர் சிகிச்சை பலனளிக்காமல் இறந்து விட்டார். மற்ற 64 பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தபோது வந்துள்ளார்கள். அதில் தற்போது 9 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். அதில் 4 பேர் ஐசியூவில் சிகிச்சை பெற்றுக்கிறாங்க. அனைவரும் விரைவில் குணமடைந்து வீடு திரும்புவார்கள் என்று மருத்துவர் தெரிவித்திருக்கின்றார்கள். இன்னும் ஒரு சிலருக்கு இன்னும் 2-3 நாட்களில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது சொல்லியிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் உரிய முறையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு அவர்கள் விரைவாக குணமடைவதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்வதாக மருத்துவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள்.
சார், அதிமுக சார்பில் ஏதாவது நிவாரண உதவி தொகை ஏதாவது அறிவிக்க வாய்ப்பு இருக்கா?
அரசாங்கம் தான் அறிவிக்கணும். ஏற்கனவே நான் அறிக்கையின் வாயிலாக தெரிவிச்சிட்டேன். விபத்தில் இறந்தவர்களுக்கு குறைந்தபட்சம் 10 லட்சம் ரூபாய் கொடுக்கணும், படுகாயம் அடைந்தவர்களுக்கு 2 லட்சம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 64 பேர் இதில் அடிபட்டிருக்கிறாங்க. பல பேர் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. சில பேர் சிறு காயங்களுடன் வீடு திரும்பியிருக்கிறாங்க. இப்பொழுது மருத்துவமனையில் 9 பேர் தான் சிகிச்சை பெற்றாங்க. அனைவருக்கும் இந்த அரசாங்கம் இறந்தவர்களுக்கும் நிவாரண உதவி வழங்க வேண்டும், படுகாயமடைந்தவர்களுக்கும் நிவாரண உதவி வழங்க வேண்டும், சிறுகாயமடைந்தவர்களுக்கும் நிவாரண உதவி வழங்க வேண்டும். ஏன்னா அத்தனை பேரும் ஏழை மக்கள், அவர்கள் வேலைக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். விபத்தில் சிக்கி அவர்கள் காயமடைந்த காரணத்தினால் வேலைக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால், அதோடு இறந்தவர்கள் அவர்கள் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். ஆகவே இந்த அரசு உடனடியாக இறந்தவர் குடும்பத்திற்கு நிவாரணம் அறிவிக்கப்பட வேண்டும், படுகாயமடைந்தவர்களுக்கு நிவாரணம் அளிக்கப்பட வேண்டும், காயமடைந்தவர்களுக்கும் நிவாரணம் அளிக்கப்பட வேண்டும்.
அதிக பாரம் ஏற்றி வந்தது விபத்துக்கு காரணம்னு சொல்லப்படுது. போதிய பேருந்து இல்லாதனால இது போன்ற சீசன் டைம்ல கூடுதலாக பயணிகளை ஏத்துறாங்க.
அது ஒன்றுதான். ஏன்னா 69 பேர் நபர்கள் அதில் பயணம் செய்ததாக தகவல் கிடைத்திருக்கிறது ஊடகத்தின் பத்திரிகையின் வாயிலாக. ஆகவே அது மலை பிரதேசமாக இருக்கின்ற காரணத்தில் அதிகமான இன்றைக்கு பயனாளிகளை ஏற்றி வந்த காரணத்தினால் இந்த விபத்தை ஏற்படுத்திருக்கலாம் என்று நீங்கள் சொல்வது சரிதான். ஆனால் அது விசாரணை தான் அதெல்லாம் தெரியும். ஆனால் வந்து போதிய பேருந்து வசதி இல்லை என்று மக்கள் தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். விபத்து நடந்த உடனேயே அந்த சட்டமன்ற உறுப்பினர் திருமதி சித்ரா அவர்கள் அந்த விபத்து நடந்ததற்கு நேரடியாக சென்று அங்கே பார்வையிட்டிருக்கின்றார். அடுத்த நாள் வந்து அந்த விபத்தில் பாதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கின்றவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மாவட்ட அருமைச்சவர் இளங்கோவன் அவர்களும், அருமை சகோதரர் மணி அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் ஜெய்சங்கர் சட்டமன்ற உறுப்பினர் சித்ரா அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்களும் நேரடியாக வந்து அந்த மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்றவர்களுக்கு ஆறுதல் கூறிவிட்டு சென்றிருக்கிறார்கள்.
தமிழ்நாடு முழுக்கவே அரசு பேருந்துகளோட நிலைமை வந்து ரொம்ப பழுதடைஞ்ச மாதிரி தான் பெரும்பாலான பேருந்துகள் இருக்கு. அதை சீரமைக்க அரசு என்ன நடவடிக்கை எடுக்கு?
நான் பல அறிக்கையின் வாயிலாக ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்து விட்டேன். சட்டமன்றத்தில் இதில் பேசினேன். 2021-22 நிதிநிலை அறிக்கையில் 5000 புதிய பேருந்து வாங்கன்னு சொன்னாங்க, வாங்கலை. 2022-23 போக்குவரத்து மானிய கோரிக்கை சொன்னாங்க, 5000 பேருந்து வாங்கணும், அப்பவும் வாங்கலை. 23-24 இப்போ அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ தான் 1000 பேருந்து வாங்குறதா சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் ஒரு 400-500 பேருந்து வாங்கினதான் தகவல் கிடைச்சிருக்குது. அதோட பழைய பேருந்து தான் சீரமைப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. ஆக இப்பொழுது இயங்கக்கூடிய அரசு பேருந்துகள் அத்தனையுமே பழுதடைந்த பேருந்து தான் இருக்குது, அங்கங்கே நிற்கிது. இன்றைக்கி சென்னையில் பார்த்தீங்கன்னா அந்த பயணி ஒருவர், ஒரு பெண் பயணி இறஞ்சிட்டு இருக்கையில் அமர்ந்துட்டு போகிறாங்க. அது கீழே இருக்கிற ஃபுட்பார்டு கழண்டுட்டுது, கீழே இறங்கிட்டாங்க, ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க பஸ்ஸோட. நல்ல வேளைக்கு அந்த பஸ் நிறுத்தின காலத்தில் உயிர் பிழைச்சாங்க. இன்னொன்று, இந்த 2 நாளைக்கு முந்தி ஒரு கண்ட்ராக்டரு பின் இருக்கையில் அமர்ந்துட்டு இருக்கார், பின் இருக்கை கழுந்துட்டு போய் விழுந்துட்டுது. இப்படிப்பட்ட நிலைமையில் தான் அரசு பேருந்து இன்றைக்கு இயங்கிட்டு இருக்கிறது. இது வருத்தம் அளிக்கிறது. இந்த விடியா திமுக அரசு இன்றைக்கு மக்களிடத்தில் ஒரு பொய்யான செய்தி சொல்லி வர்றாங்க. புதிய பேருந்து வாங்குறோம் வாங்கன்னு இது வரைக்கும் வாங்கவே இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி 10 ஆண்டு காலம் 2011 2021 வரைக்கும் கிட்டத்தட்ட 14,500 பேருந்துகள் புதிய நாங்கள் வாங்கியிருக்கிறோம். அப்படி வாங்கின காரணத்தில் இப்போ இந்த பேருந்து இயங்கிட்டு இருக்குது. இவர்கள் எந்த புதிய பேருந்தும் வாங்கலை. இன்றைக்கு கூட செய்தித்தாளில் வந்திருக்குது, நான் பத்திரிகையில் படித்தேன். இன்னும் வந்து ஒரு 3000 பேருந்து புதுசாக வாங்கணும்னு சொல்கிறாங்க. வாங்கினா தான் நிஜம். ஆக இந்த பழைய பேருந்துகளை வச்சு இயக்கவே முடியாது. ஏன்னா அந்த பேருந்துகள் அத்தனையுமே பழுதடைந்து விட்டது. அதுக்கு சரியான ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்கி ரிப்பேரும் செய்யலை. ஆக இன்றைக்கு பயணிகள் அச்சத்தோடு தான் பயணம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது ஓட்டுநரும் பல முறை புகார் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவகங்கையில் ஒரு ஓட்டுநரே நேராக மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட நிறுத்தி அங்கே இருக்கிற அந்த பேருந்தில் இருக்கிற குறைபாடெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, சீர் செய்வன. அப்புறம் சில பேருந்துகள்லாம் மழை காலத்தில் ஒழுகுது. இதையெல்லாம் இந்த அரசு கவனிக்கப்படவில்லை. இது இந்த அரசாங்கத்தில் வந்து ஒரு கையிலாகாத அரசாங்கம் தான் பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு கூட செய்தித்தாளில் சென்னையில் மின்சார பேருந்துன்னு வாங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் அதிமுக ஆட்சியில் ஜெர்மன் நாட்டோடு ஒப்பந்தம் பண்ணுது. இது ஒன்றும் வாங்கலை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு மாண்பு அம்மா இருக்கிற காலத்து சரி, நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்திலும் ஜெர்மன் நாட்டோடு ஒப்பந்தம் செய்த அடிப்படையில் தான் அந்த மின்சார பேருந்தை கிடைக்குது. அதுவும் இன்னும் 3 வருஷம் ஆகி போச்சு. அதை கூட முழுசாக வாங்கி இயக்க முடியல.
சார், வழக்கமாக வந்து உங்களோட பயணத்திட்டம் வந்து வெளிப்படையாக அறிவித்து இது வந்து உங்களோட வழக்கம். ஆனால் கடந்த 5 நாட்களாக ரகசிய பயணம் மேற்கொண்டதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அது பர்சனலாக சார் இல்லை அரசியல் ஏதாவது கலந்துருக்கா?
ரகசியமாக நான் வெளிநாட்டுக்கு போகிறவங்கள ஒன்றும் போட மாட்டேங்க, கேள்வி கேட்க மாட்டேங்க. ஸ்பெயின் போகிற நாட்டுக்கு போகிறவங்க, துபாய் நாட்டுக்கு போகிறவங்க, அமெரிக்கா போகிறவங்கள கேள்வி கேட்க மாட்டீங்க. நான் பக்கத்தில் கேரளாவில் ஆயுர்வேத சிகிச்சைக்காக போனேன். இதை என்ன பட்டிமன்றம் வச்சே சொல்லிட்டு போக முடியும்? எல்லாத்தையும் அரவழைச்சு எடப்பாடி பழனிசாமி ஆயுர்வேத சிகிச்சைக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு போக முடியும்? எல்லாம் கேவலமாக பத்திரிக்கையில் போடாதீங்க. அது தினகரன் பத்திரிக்கை இருக்குது பாரு, திமுக மறுபதிப்பாகி போச்சு, அசிங்கமாக இருக்குது. ஒருத்தருக்கு உங்களுக்கெல்லாம் உடல் சரியில்லைன்னு சொல்லிகிட்டே போக போகிறீங்க. ஊரில் ஒரு ஆயுர்வேத சிகிச்சைக்கு போய் எப்படி சிகிச்சை பெறலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனை கேட்கறதுக்காக நான் போனேன். இதில் என்ன தவறு இருக்குது? என்னுடைய பாத வலிக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அதிக நேரம் நின்று அந்த கீழே இருக்கிற குதியில் இருக்கிற சதை இறுகி போச்சு. அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அது எவ்வளோ நாள் சிகிச்சை கொடுக்கணும் எப்படி என்பதெல்லாம் ஆலோசனை பெறுவதற்காக ஆயுர்வேத சிகிச்சைக்கு போய் செஞ்சு ஒரு 3 நாள் இருந்துட்டு வந்தேன். அதை பெருசாக போடுறீங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் விளம்பரப்படுத்த கிடையாது. சைக்கிளில் போனால் முதலமைச்சர் விளம்பரப்படுத்துவீங்க, பளு தூக்குனா விளம்பரப்படுத்துவீங்க, வெளிநாடு போனால் ஃபோட்டோ போடுவீங்க, அவர் விளையாடுறதெல்லாம் ஃபோட்டோ காட்டுவீங்க. ஆனால் வறட்சியால் பாதிக்கப்பட்ட மக்கள் குடிதண்ணி இல்லாமல் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அதை போட மாட்டேங்கிறீங்க. இன்றைக்கு முதலமைச்சர்